வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்தி விழா பூண்டி கிராமத்தில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் தொண்டை மண்டல நன்னாட்டில் பாலாற்றங்கரை வடகரை திசையில் நம்பர் 98 பூண்டி கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்டமாக வீற்றிருக்கும் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இன்று ஆனி மாதம் 6ஆம் தேதி 20/6/2024 வியாழக்கிழமை அர்ஜுனன் வில் வளைப்பு வலைத்தளம் மற்றும் மாலை நேரத்தில் பாஞ்சாலி திருக்கல்யாணமும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பாஞ்சாலி திருக்கல்யாண வைபவத்தை உபயதாரராக கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தியவர்களுக்கு அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலயத்தின் நிர்வாகிகள் சார்பாகவும் பூண்டி கிராமத்தின் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டன. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதற்காக பூண்டி கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பாக ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள், பூண்டி மற்றும் அதை சுற்றி உள்ள கிராமத்தில் உள்ள பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய திருக்கல்யாண வைபவத்தை இன்று கண்டுகளித்து அருள்மிகு திரௌபதி அம்மன் அருளை பெற்றன. இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் கோயில் சார்பாகவும் இன்று திருக்கல்யாண வைபவத்தை உபயதாராக ஏற்று நடத்திய அவர்கள் சார்பாகவும் பக்தர்களுக்கு பிரம்மாண்டமான முறையில் பிரசாதங்களும் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. பக்தி செய்திக்காக பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இன்று பாஞ்சாலி திருக்கல்யாண வைபவத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
அபரட்சம் ததஸ்ரீ சகலபாக்கியாவதி திருபாகண்டித உசஸ்திரபூத்ரே பூத்ரோக்கியே மக்கமேரே திரையினே உபகுல பௌத்ரான மகாவிஷ்ணு துர்ரான ஓம் ஸ்ரீ பாண்டு மகாராஜ குமாரனான ஓம் ரேவ ரைவ சாண்டில்ய நட்சத்திர ஓம் ஸ்ரீ அர்ஜுன மகாராஜாவிற்கு ஸ்ரீ சகலபாக்கியாவதி திருபாகண்டித புசுரபூத்ரே புத்ரோக்கியே மக்கமேரே தேரையினே உபகுலே பௌத்ரீனே எதிர்வுத்ரூஷ்யாம் அசைய திருமகாத குமார்த்தியான மகாலட்சுமி துர்பியான பாஞ்சாலி திருவாம்பிகைக்கு வாச்சார்த்த வையா கன்யா புத்திரார்த்தம் ஜெகதமையா வாச்சார்த்த வையா கன்யா பௌத்திரார்த்தம் ஜெகதமையா.